ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. ஏன்னா 2025வது வருடத்தினுடைய இறுதி மாதமாக விளங்கக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் அப்படிங்கிறது அதிரடியான கிரக மாற்றத்தை கொண்டிருக்கிறது. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய பட்சத்தில் மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா அவங்களுக்கு நன்மை நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் செயல்பட இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு விழக்கூடிய கண் திருஷ்டியினாலேயே தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சிக்கல்களும் சறுக்கல்களும் உருவாக போகிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலேயே அக்கறை உள்ளவர்களாகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய இந்த பண்பு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக இல்லை அப்படின்னும் போது எளிதில் உணர உதவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களினுடைய நிஜமான கருணை சில நேரங்களில் மற்றவர்களிடம் பொறாமையை தூண்டுங்க. இத்தகைய எதிர்மறை ஆற்றலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை அணிவது இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண் திருஷ்டியில இருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை எதிர்மறை ஆற்றலில் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை வந்து அணிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பொதுவாக சமூகத்தில் சுறுசுறுப்புடனும் விளையாட்டுத்தனத்துடனும் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய துடிப்பு மிக்க மனமும் பல்துறைகளில் இயங்கக்கூடிய ஆற்றல்களும் தங்களுக்கு தீய கண் பாதிப்புகளுக்கு ஆளாக்கக்கூட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கண் திருஷ்டியால பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் இது வந்து கொண்டு வரப்போகிறது. வேலை மற்றும் பணம் தொடர்பான விஷயத்துல கவனமாய் இருக்க பாருங்க. தங்களினுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் தங்களுடைய முடிவுகளை நிதானமாக எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
தங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் இந்த காலகட்டத்தில் அவசியம். இல்லைங்கிற பட்சத்தில் அலைச்சலும் வேலை தடையும் ஏற்படலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொறுப்புகளும் சவால்களையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற தவறாதீங்க. அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல பல சங்கடங்களை தர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் தொடர்பா புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதில் சிறு சிரமங்கள் சந்திக்கலாம். மேலும் பிறருடன் தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால தங்களுடைய பேச்சுல நிதானமும் தெளிவும் அவசியம். சலுகைகளை பெறக்கூடிய விஷயத்துல கவனமாயிருங்க. நிதிநிலை ரீதியாக முன்னேற்றம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால மன அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு தூக்கம் குறையிறது, செரிமான பிரச்சனை, கழுத்து தோள்பட்டை பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே நேரம் வாழ்க்கையில பல்வேறு நிலைகள்ல பாதிப்பை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சில நேரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா தவறே செய்யாம குற்றம் சாட்டப்படுவதோடு மட்டும் இல்லாம தேவையில்லாத இடத்துல அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையையும் காலநிலையையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தும். அதாவது இந்த அங்காரக யோகம் உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா நீங்க இருக்க பாருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சுக்கிரன், புதன், குரு பகவான், சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தங்களுடைய நிலைகள்ல சுப பலன்களை கொடுத்தாலும் இந்த செவ்வாய் மற்றும் ராகு கேதுடைய இணைவு அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாகவே இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. காரணமே இல்லாம சண்டை, தேவையற்ற வாக்குவாதங்கள், உறவுகள்ல விரிசல் போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். தங்களுடைய மனம் ஒரு விதமான பதற்றத்துடன் காணப்படும். இதன் காரணமா அவசர முடிவுகளை நீங்க எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. யோசிக்காம முடிவெடுக்கிறது பல பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அவசரமோ அலட்சியமோ எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா யோசிக்காம முடிவெடுக்கிறத முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் எந்த ஒரு செயலையும் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்துல செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா சில பல விஷயங்கள்ல பலவிதமான எதிர்வினைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால நிதானமாக செய்ய பாருங்க, நிதானமாக இருக்க பாருங்க. உங்களுடைய பேச்சில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய பேச்சு மூலமா பல பிரச்சனைகள் வந்து சேரலாம். அதிலும் கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பல பிரச்சனைகளை கொண்டு வர போகிறது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயினுடைய நேர்மறை ஆற்றலான தைரியம், செயல்பாடு ஆகியவை திசை மாறி அதிக கோபம், ஆக்ரோஷம் ஆகியவற்றை உங்களுக்கு கொடுக்கும். பூமி சம்பந்தமான வழக்குகளில் சிக்கிறது அப்படி இல்லைன்னா சொத்துக்களை விற்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகலாம். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத சண்டை, கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் நடைபெறலாம். அதனால கொஞ்சம் அனுசரணையான போக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரத்தம், தோல் சம்பந்தமான நோய்கள், உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தடைகள், தொழிலில் கூட்டு முயற்சிகளில் பிரச்சனைகள், அதிக செலவுகள், வீண் விரயங்கள் ஆகியவை ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே நேரம் டிசம்பர் 7 வரையிலான காலகட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக கிடையாது. அதனால இந்த காலகட்டத்தில் பலவிதமான பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பணியிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களால் மன அழுத்தமும் அதிகரிக்கலாம். வாகனங்களை இயக்கும் போது தீ அப்படி இல்லைன்னா ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, நெருப்புகளை கையாளும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பாராத காயங்கள் அப்படி இல்லைன்னா அறுவை சிகிச்சைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதிலும் குறிப்பா உடன் பிறந்தவர்களுடன் மோதல்கள் எழலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆரோக்கியத்துல சிக்கல்கள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதே நேரம் சில கிரகங்கள் தங்களுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்களில் நல்ல பலன்களையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பல நன்மைகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. சில நன்மைகளை நீங்கள் கை நழுவிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நழுவ விட்டுடுவீங்க. உங்களுடைய அலட்சியத்தால், அவசர புத்தியால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீங்களே தடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் தங்களுடைய நேர்மைக்கும் உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தங்களை வீழ்த்துவதற்கு யாராலும் முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய நேர்மைக்கும் உழைப்புக்கும் மட்டும்தான் உங்களால் யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்த விளம்பரங்கள் மேற்கொள்ளலாம், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. யாரையும் இந்த நேரத்தில் பகைத்து கொள்ளாதீங்க. எந்த சண்டை சச்சரவுலையும் ஈடுபடாதீங்க.
விவாதங்களாக எந்த ஒரு பேச்சு வார்த்தைகளையும் விவாதங்களாக மாற்றாதீங்க. அதே நேரம் குடும்பத்தில் ஓரளவுக்கு சந்தோஷம் சுபிக்ஷம் இருக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். திருமணவரன் கைகூடும். நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகள் அவ்வப்போது கொஞ்சம் வந்து வந்து தொந்தரவு கொடுக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மனக்கவலையில இருந்து நீங்க விடுபடக்கூடிய வகையில இந்த நேரம் அமைய பெறணும் அப்படின்னா தியானம் இல்லை உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மன உறுதியோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சில நேரங்களில் தங்களையும் மீறி ஒரு விதமான துணிச்சல் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அவ்வளவு சரியானதாக இருக்காது அப்படின்னாலும் கூட அதில் அதீத நம்பிக்கையை நீங்க வைத்திருப்பீங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி தங்களுடைய தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எதையுமே நன்கு ஆராய்ந்து நல்லா யோசிச்சு எடுக்க வேண்டிய முடிவு தான் தங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியை தரும். அப்படிங்கிறதுனால முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயத்துல தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நீங்க நடந்து கொள்வது அவசியமாகிறது. நீண்ட நாள் துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட போறீங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க.